வணக்கம் வணக்கம். G M B Mayavaram Manvasanai YouTube சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி கலந்த வணக்கங்க. நிலம், நீர், குளங்கள், மழை, ஆகாயம், பூமி, காற்று, நெருப்பு எல்லாமே வந்து மனிதர்களை வந்து பக்குவப்படுத்துறதுக்காக தான் இந்த வாழ்க்கை. என்னோட கதையை நான் சொல்லிக்கிட்டு வரேன். யாரும் பார்க்க மாட்டீங்க, யாரும் ஷேர் பண்ண மாட்டீங்க. இருந்தாலும் பார்த்தவங்களுக்கு நன்றி உள்ளவனாக இருப்பேன். என்னையும் கொஞ்சம் வளர்த்து விடுங்க. அதாவது பாடி காக்கை நகர் எம் எஸ் அப்துல் மஜித் மரியம்மா அவங்களோட வளர்ப்பு மகனாக நான் மாறிட்டேன். என்னோட விருப்பப்படி தடைகள் இல்லாத அவங்க பிள்ளைங்களுக்கு மூணு பேருக்கும் சுண்ணத்து விட்டாங்க. ரஃபி பாய், ஃபாரூக் பாய், நஃபில் பாய். அதோடு சேர்த்து எனக்கும் சுண்ணத்து விட்டாங்க. களிமா ஓத ஆரம்பித்தேன், பள்ளிவாசலுக்கு தொழ ஆரம்பித்தேன். அங்கே வர மனிதர்கள் எல்லாம் அஸ்ஸலாமு அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லுவாங்க. நம்மளை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்கிறாங்களேன்ட்டு எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தில் தான் நான் வந்து இஸ்லாத்தில் முழு மனதோட மாறினேங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாது. ஏதோ அவசர கோலத்தில் தப்பான முடிவு எடுத்துட்டேன்னு பல பேர் சொன்னாங்க, பல பேர் பேசினாங்க. அதையெல்லாம் கடந்து நான் சில தவறான வழிகளுக்கு போனேன். அதையும் மறந்து அதையும் அவங்க மன்னிச்சு எனக்கு பல நேரங்களில் பல விஷயங்களை செய்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு வெல்டிங் கம்பெனியில் வேலை செஞ்சேன், டர்னர் கம்பெனியில் வேலை செஞ்சேன், பெரிய பெரிய நிறுவனங்களுக்கெல்லாம் வேலை செஞ்சேன். அஞ்சு ரூபா பத்து ரூபா சம்பளம். அந்த சம்பளத்துக்கு நான் வேலை செஞ்சு வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் வயசு கோளாறு, என்னோட நிலை, காதல் என்ற ஒரு விஷ தன்மை கொண்ட ஒரு நோய் எனக்கு வந்தது. அந்த நோயினால நிறைய பாதிக்கப்பட்ட, நிறைய அனுபவிச்ச, நிறைய சந்தோஷப்பட்ட. ஆனால் அந்த காதல் என்கிற நோய் எனக்கு விஷமாவே இருந்ததை தவிர என்னை மனிதனாக்கவே இல்லை. அதன் விளைவாக பாடியில் இருந்த எனது நண்பர்கள் சலீம், தாசு, மார்ட்டின், பழனி, காதர், ராஜன், மீரான், பாலமுருகன், உதயன், இன்னமும் நட்போடு இருக்கிற டேவிட், பரமேசு, ரமேஷு, அண்ணன் செல்வன் அண்ணன், இவங்க எல்லாருமே என்னோட நட்பு, என்னோட முயற்சிக்கு காதலர்கள் நல்வாழ்வு சங்கம்னு ஒரு சங்கம் திறந்தாங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, தமிழ்நாட்டில் காதலர்களுக்குன்னு ஆள் இல்லை, காதலர்கள் சங்கம்னு ஒன்று ஆரம்பிச்சு சுமார் இரநூத்தி ஐம்பது பேரை உறுப்பினராக சேர்த்து அதை ரெஜிஸ்டர் பண்ணி அன்னைக்கு நான் தேடி எனக்கு இசையில என்னோட மேடையை ஏற்றி அலங்கரிச்ச அண்ணன் தினகரன் அவர்கள் மூலமாக சசிரேகா அவர்களோட கச்சேரி வச்சு நான் பழக்கமான தீபன் சக்கரவர்த்தி அவர்களை அழைச்சிட்டு வந்து கச்சேரி வச்சு காதலர்கள் நல்வாழ்வு சங்கம்னு சங்கத்தை ஓப்பன் பண்ணி சுமார் ஒரு இருபத்தி அஞ்சு காதலர்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன். அது வாப்பாவுக்கு பிடிக்கல, அம்மாவுக்கு பிடிக்கல. இருந்தாலும் அம்மா வந்து எனக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் உணவு கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. என்ன காவந்து பண்ணாங்க. அந்த சங்கத்தை திறந்து ஒரு பொண்ணு மாப்பிள்ளைய தூக்கிட்டு அந்த ஊரை விட்டே போயிட்டு திருவள்ளூர்ல போயிட்டு ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி ஒரு மூணு நாள் எல்லாரையும் வச்சுட்டு இருந்தோம். இந்த படத்துல நீங்க பார்த்திருப்பீங்க ஒரு காமெடி சீனு, வடிவேல் சீனு, நம்ம சிங்கமுத்து அண்ணன் நடிச்ச ஒரு படம். இதை நான் சொல்றேன். நாங்க வந்து ஒரு பதினஞ்சு பேர் திருவள்ளூர் போயிட்டோம். திருவள்ளூர்லேருந்து எங்களை பிடிச்சி ஜெயஸ்ரீ பிரபாகரன் அண்ணன், சிவவடிவேலு அண்ணன், ஏழுமலை இவங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணி எங்களை கண்டுபிடிச்சி நாங்கள் வந்துகிட்டு இருக்கோம். அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது வானாகரம் எங்க பெரியம்மா வீடு, எங்க அம்மாவோட லாத்தா, அவங்க வீட்டுல போய் பார்க்க போற. அவங்க கடையில இருக்காங்க. என்னடா நாங்க, இல்லம்மா பசிக்குது, ஒரு பத்து பேர் அஞ்சு பேர் வந்திருக்கிறோம் அப்படின்னா. சரிடா நம்ம ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு போடான்னு சொல்றாங்க. வானாவரம் சிக்னல்ல அந்த ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டல்ல போயிட்டு நான் வந்து கேட்கிறேன், அம்மாட்ட சொல்லிட்டேன் எங்களை சாப்பிட சொன்னாங்க அப்படின்ட்டு. சாப்பிட சொன்னாங்கன்னா சரி சாப்பிட்டுங்கன்னாங்க. பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் மூணு பேரும் சாப்பிட்டா பரவாயில்ல, பதினஞ்சு பேர் உள்ள வந்து உக்காந்தாச்சு. ஏன்னா ரெண்டு மூணு நாளா சரியான சாப்பாடு கிடையாது. திருவள்ளூர்ல ஹோட்டல்ல சாப்பிட்டு பசியும் பட்டினியமா வந்தோம். அந்த மாதிரி சூழல்ல தான் நாங்க அந்த ஹோட்டல்ல போயிட்டு இருந்த எல்லாத்தையும், வியாபாரத்துக்கு ஒரு இருபது பேர் ஐம்பது பேர் சாப்பிடுவாங்களா, அந்த வியாபாரத்துக்கு வச்சிருந்த அத்தனை உணவுகளையும் நாங்க பதினஞ்சு பேர் சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு பில்லு. அப்ப என்னடா ஒருத்தர் ரெண்டு பேரும் சொன்னதும்மா, நீ என்னடா அத்தனை பேர் ஆச்சுட்டு வந்துட்ட அப்படின்னாங்க. அது ஒரு காமெடி சீன் இல்ல. இப்படி எல்லாம் என் வாழ்க்கை.
வாழ்ந்தேன், இப்படியெல்லாம் இருந்தேன். அன்னைக்கு அந்த அம்மா, எங்க பெரியம்மா சொன்னாங்க, சரி விடுமா பரவாயில்ல, பசங்க பசியோட இருந்திருக்கானுங்க, சாப்பிட்டு வந்துட்டானுங்க. இந்த கதை தான் வடிவேலு படத்துல சிங்கமுத்து நடிச்ச அந்த கதை. இப்ப புரியுதுங்களா? இப்படிதான் என்னோட சினிமா வாழ்க்கை போனது. ஆனா இப்ப விஷயத்துக்கு வர, அப்ப அந்த காதலர்கள் சங்கம் திறந்து அந்த குரூப்பை அந்த பதினஞ்சு பேரும் ஊருக்குள்ள வர்றதுக்குள்ள பாடி காக்காப்பழத்துல போலீஸ் அதிகாரி, அப்ப தீப்புச்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷன் கணேசன், அப்புறம் இங்க உள்ள அதிகாரி, இவங்க எல்லாமே வந்து தூவம்சம் பண்ணிட்டாங்க. எல்லாருக்கும் உடைச்சி அடிச்சு பிடிச்சி ஊரே ரணகலம் ஆயிடுச்சு. எங்க வாப்பா அன்னைக்கு சிறுபான்மை பிரிவு தலைவரா அம்பத்தூர் டவுன்ஷிப்ல இருந்தனால ஓரளவுக்கு பாதுகாத்து அந்த பொண்ணு மாப்பிள்ளைய சிவவடிவேலு வீட்டுல திமுக காரு கொரட்டூர்ல இருக்காரு. அவங்க ஹோலி பைனான்ஸ்னு வச்சிருந்தாங்க. அந்த பைனான்ஸுக்கு அவர் தான் இன்சார்ஜ், ஃபுல் கண்ட்ரோல் அவர் தான். அவர் வீட்டுல வச்சிருந்து அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மாவை வச்சு அந்த பொண்ணு மாப்பிள்ளைய அனுப்பி வச்ச. இது வந்து ஷாஜகான் திரைப்படத்தோட கரு இதுதான். காதலர்கள் சங்கம் திறந்து அந்த சங்கத்தின் மூலமா நான் திருமணம் பண்ணி வச்சு இந்த விஷயத்தை வந்து நான் எனது நண்பர் ரவிராஜா என்கிறவர், அப்போ வந்து விஜய் கம்பல்ல அவர் இருக்கிறாரு. விஜய் கம்பல்ல இருக்காருன்னா விஜய் வந்து நடிகர் ஆகல அப்ப. ஆனா எஸ் ஏ சந்திரசேகரோட படங்கள் போட்டோஸ் எல்லாமே ஒரு ஆல்பமா ரெடி பண்ணிட்டு இருந்தவர் தான் ரவிராஜாங்கிற ஒரு பிஆர்ஓ. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த விஷயத்துக்கு வரேன். இப்ப நான் வந்து காக்கா பழத்திலேருந்து வெளியேறேன். அப்படி வெளியேறும்போது நான் என்ன பண்றது, சலீம் என்ன சொன்னாப்ல, டேய் டி ராஜேந்திரட்டே போய் சேர்ந்துடுறா, டி ராஜேந்திரன் தானே வந்த அப்படின்னாரு. அப்ப டி ராஜேந்திர சந்திக்க போறேன். டி ராஜேந்திரன் என்ன சொல்லிட்டாரு, அப்பா நான் எல்லாம் உன்னை வேலைக்கு வச்சுக்கணும் அசிஸ்டண்டா சேர்க்கணும்னா எங்க அப்பனை தான் தெரியுமில்ல உனக்கு, போயிட்டு அவர்கிட்ட ஒரு லெட்ரு வாங்கிட்டு வா அப்படின்ட்டாருங்க. திரும்ப சென்னையிலிருந்து மயிலாடுதுறைக்கு அதே ரயில், அதே பயணம். ஆனா ஒரு தைரியத்தோட லெட்ரு கேட்டு வாங்கிட்டு வந்துட்டுனா உதவி இயக்குனரா சேர்ந்துடலாங்கிற ஒரு நம்பிக்கையோட திரும்ப நான் மயிலாடுதுறை வந்தேன். நலத்துக்குடி போனேன். எங்க மாமாலாம் ஒரு விதமா பேசினாரு. நான் பார்த்த பட டிக்கெட்டு, நான் வாழ்ந்த வாழ்க்கை, நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன்ட்டு எங்க மாமா கிட்ட எல்லாம் எடுத்து காட்டினேன். எங்க மாமன் பொண்ணு, எங்க அத்தை, அக்கா எல்லாத்தையும் சொன்னேன். நான் வந்து இந்த லெட்டரை மட்டும் வாங்கிட்டு போயிட்டேன்னா அதுக்கு பிறகு நான் பெரிய ஆள் என்ன. ஆனால் அந்த லெட்ரு கிடைக்கிறதுக்கு ஆறு மாசம் ஆச்சுங்க. டி ராஜேந்திரகிட்ட வேலைக்காக அசிஸ்டன்ட் டைரக்டரா சேருவதற்கு கடிதம் கேட்டு அலைஞ்சி அந்த நலத்துக்குடி கிராமத்துல நான் போய் பார்க்காத மிராசர்கள் இல்ல, போய் கேட்காத மிராசர்கள் இல்ல, நான் பாடி காட்டாத மனிதர்கள் இல்ல, என் கதை கேட்காத மனிதர்கள் இல்ல. ஆடு மாடு செடி கொடி அத்தனையும் நேச்சு இந்த ஆறு மாசமா திரும்ப விவசாயத்தை கையில எடுத்து வெற்றிகரமா விவசாயம் பண்ணாங்க.
அந்த விவசாயம் பண்ணும்போது தான் என் வாழ்க்கை மிக சந்தோஷமாக இருந்தது. நான் இயக்குனர் ஆயிடுவேன்னு நினச்சேன். நடந்ததா நடக்கலையாங்கிறது நிலம் என்ற தொடரின் முயற்சி. நன்றியுடன் அப்துல்லா.